வாங்கடா பிஆர்எஃப்.
இப்படி போறா இந்த இதுல இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம எங்கே போகணும்னா ஒரு பழம் ஒன்று இருக்கும், அந்த பழத்தை பார்க்க போவோம்.
உன் சேனல் ப்ரமோஷன் பண்ணுறோம்.
நான் சொல்லு,
மூணு சேனலுக்கு ஐநூறுரூவா கொடு.
இந்த வழி ஏன் போறேன்னு தெரியுமா?
ஐநூறுபா கூடா போப்பா, எனக்கு வேணே வேணாம்.
இருக்குல்ல, அதை
எனக்கு ப்ரமோஷன் ஆல்ரெடி எங்கள் பிஆர்எஃப் இருக்காங்க, அவங்களே நானூற்றம்பது எடுத்துன்னு வந்துட்டாங்க, அது மேலே எடுத்துன்னு போயிடுவாங்க.
பப்ளிக் மார்க்கெட்டுக்கு போகிறோம்டா. சூப்பராக இருக்கும் ப்ரோ, சூப்பராக இருக்கும்.
அந்த பழத்தை என்னென்னலாம் இப்போ சொல்கிறானுங்க பாருங்க. எம்மா அடி. சரி போ, வீடெலாம் இருக்குது, எப்படியா இருக்காங்க இவங்களாம் தெரில. ஏன்னா வந்து யானை அடிக்கடிக்கு வருது. அதனால் இந்த இடத்துல வந்து இதாக ஃபஸ்ட் பா முதல்ல ஒரு நாயை பார்க்குறேன்.
இந்த பழம்னா இப்போ வந்து திருச்சி பாருங்க, அதில் போயிட்டு வாங்க.
ஹாய், நீங்கள் வீடியோவில் வந்து இங்கே முக்கால்வாசி சோலார் தான் போடுறாங்க, சில பேர் கரண்ட்டு போடுறாங்க. பாடி சூப்பராகுதுங்க. ஐயா நம்ம அந்த இடமே கம்பி கம்பியில் போதும், இந்த வாட்டி கம்பிலாம் போட்டு வச்சுக்கோங்க. கம்பியே வச்சுன்னு போகணும்.
காப்பி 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 வந்து காப்பி கொட்டை இருக்குல்ல, அதை வந்து
வண்டி இப்படி இருக்கு. நாங்கள் மிளகு ஒன்று சாப்பிட்டோம். அந்த மிளகு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
எப்படி சொல்கிறாங்க
அந்த மிளகு எப்படி இருக்குன்னு பாருங்க.
அங்கே சார்ஜ் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. வெறும் மிளகா தூள் சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அங்கே எப்போனாலும் போட்டுக்கலாம்.
அது பவர் அடாப்டர் அவர் அவர் போட்டா போதுமே.
அதெல்லாம் பின்னாடி வராங்க. உன் பேர் வந்து பிஆர். சேனலில் பார்க்காதீங்க.
பார்க்காதீங்க. இன்ஸ்டாகிராம் கணேஷ் கணேஷ்
இன்ஸ்டாகிராம் கணேசா
நம்ம வீடியோ வந்துட்டு ம யூடியூப் இன்ஸ்டாவில் தான் வரும், யூடியூப்பில் வராது.
யூடியூப்ல வரேன்னா பிஆர்எஃப்ல பாருங்க.
சொல்ல முடியாது. இல்லை இல்லை சொல்ல முடியாது. யூடியூப் வந்தாலும் வரும்னு சொல்ல முடியாது.
யூ யூடியூப்பில் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நல்ல குவாலிட்டியான வீடியோ உங்களுக்கு தரோம். அந்த மாதிரி
ஆமாம்,
இப்பயே நாங்கள் ஐஃபோன் தேர்ட்டின் தான் எடுக்கிறோம்.
இப்போ நாங்கள் ஐஃபோனில் தான் எடுக்கிறோம். நாங்கள் இன்ஸ்டாவில் வந்து ஐஃபோன், யூடியூப்லனா கேமராவில் எடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
நான் சாதா ஃபோனில் தவ போகிறேன்டா.
டிஎஸ்எல்ஆர் வாங்கலாம்.
அடுத்தது ஓ ஒரு ரீல் உள்ள இப்படியா ஒரு
இந்த மாதிரி ஒரு ரீல் வந்து நல்ல எடுக்கக்கூடாது.
அடுத்த மாதம் டிஎஸ்எல்ஆர் வாங்கிடுவோம்.
ஐயோ யாரோ வந்துட்டாங்க வெளியே.
வாங்கணும். மற்ற நாங்கள் காரில் வர
எங்கே போயிங்க? ஏ அவங்க டேடி தாப்பா, அவங்க டேடி தான் இருக்காரு. காப்பி கொட்டை.
அப்பா சாப்பிட்டீங்களா?
ஓ இங்கே காப்பி கொட்டை. ஆமாம் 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 ஆமாம், காய் காஞ்சி கொடுப்பாங்களாம்
பாத்துங்க, காப்பி கொட்டை
காப்பி கொட்டைங்க.
காலைல காலைல சாப்பிட்டீங்களா?
சரி சரி. இப்போ அருள் வந்துட்டோம், செஞ்சு வந்துடுவோம். அருள் இங்கே போயிருக்கோம் வெளியில். ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுவோம். கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வந்துன்னா டக்குன்னு செஞ்சிருவோம்.
இதெல்லாம் காப்பி கொட்டையா?
பிரியாணியா?
பிரியாணி
அதான் நம்மளே செய்யலாம்.
ம், அது தேச்சு தேச்சு.
அப்படியா?
சரிடா, அது பிரச்சனை இல்லை.
செய்வீங்க தானே பிரியாணி?
அதெல்லாம் செஞ்சிடலாம், சூப்பராக செஞ்சிடலாம்.
பாருங்க
பம்பளி பேசி பழம், அது என்ன பழம் தெரியல. போவோம்.
நம்ம ஊர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா. உங்கள் ஊர் தானே தரமாக இருக்குண்ணா.
வந்துருக்குமே.
இது நாலு வருஷம் முன்னாடி வந்தோம், அதுக்கப்புறமா இப்போ
இதப்ப பழுத்ததெல்லாம் பறிச்சு விட்டு
பழுத்ததெல்லாம் பறிச்சு விட்டா அதுவாங்க. இதோ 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 பய இதோட இதோ பம்பளி பீஸ் மரம்.
கொக்கி
ஆ
இந்த மேலே மேலே
பறிச்சுட்டு போங்க.
அந்த மரத்தை வந்து
போய் பறிக்கணுமா?
கணேச வீடியோரா?
என்ன
நம்ம இப்போ எப்படி பிடிக்க போறோம்னா டி ஷர்ட் வெறும் டி ஷர்ட்ல மட்டும் தான் பிடிக்க போறோம். அந்த நான் ஏய் கையில எல்லாம் புடிச்சா வந்துச்சுன்னா வேஸ்ட் ஆகும்.
கையில பிடிக்கலடா. ஜூம் பண்ணி
காய்ஸ் நம்ம தம்பியை பாருங்க. ஏய் தம்பியை காமிடா.
இவன் தான் என்ன பிடிக்க போறான் அந்த மாதிரி.
நான் வேணாம் வேணாம், நான் டி ஷர்ட்
தான் இப்போ வந்து
ஏய் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைடா. டப்புனு கீழே
பாருடா, ஜனா இருக்கா? ஜனா போ.
பிடிக்க முடியாதுடா, வாங்கடா. ஏன்டா வேணாம்.
நான் பிடிக்கவா? நோ நோ, கையிலேயே பிடிக்கலாண்ணா. நான் கோல நானு.
கோலடா.
ஆமா.
அப்படி உள்ளாத அந்த லைட்டா கிராஸ்ல வேணாம்.
டேய் அது மேல இருக்கா? நீ எங்க
டேய் அட
இடம் இல்லையா அது? டேய் டேய் ஆண்டா இடம்
இல்ல இது கொஞ்சம்
அது எப்படிண்ணா எடுப்பீங்க?
டேய் அவர்கிட்ட தந்தா ஊட்டி தந்தா ஊட்டி நான் தந்துடுவாரா?
ஆ.
நறுத்த தட்டம்.
ஆ
மேலே ஏற ஏற முடியாது அந்த மரம் வந்துருமா?
மாமா அப்படியே வெளிய மாமா.
யாருன்னா சொல்லுங்க ஏறுவான்.
ஏன்னா ஏத்துக்கிற ஆளுங்கண்ணா, ஏத்துக்கிற ஆளுங்க ஏறு எடுக்கணுமா? ஏறிட்டோம்.
நான் நான் நானே ஏறுவேன்.
ஏய் நீங்களாம் ஏறி வீந்து சாப்பிடு.
ஓ நாங்களாம் சூப்பராக இருக்கும்ண்ணா.
நான் ஏறுவேன்.
நாங்களாம் சூப்பராக இருக்கும்.
ஏய் ஏன்னா அவன் குரங்குல.
சாமி முள்ளு இருக்கு, முள்ளு இருக்கு பாத்து. முள்ளு இருக்கு.
நான் ஏறுவேன். நானா
முள்ளு இருக்கு முள்ளு.
ஏய் என்ன வாட்டி பண்ண மாதிரி?
வீட்டுல இந்த மாதிரி நாட்டம் வந்துச்சுடா நடு முள்ள. பெருசா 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 பத்து பச்சா தான் அந்த இது இருக்கும்.
நார்த்த நார்த்தங்க மரம் இப்படி தான் இருக்கும்.
ஆமா. இந்த பக்கம்
இவ்வளோ ஒரு இவ்வளோ பெரிய முள்ளு நம்ம வீட்டில் இருக்கும்போது அப்படியே சுருக்கிச்சு.
இந்த பக்கத்தே ஏறணும்.
இது பழமா?
ஆ இது பழம்.
அம்மே ஏய் இதுல ஏறி அங்க கை எட்டும் பாடா.
பெருசா இருக்கு.
தாங்கும்டா ஏறா சந்திரு, இது மேல தாங்கும்.
எப்படியா? இது வந்துரும்.
நான் ஏற்றான்.
அவன் ஏறுவானுங்கண்ணா.
நான் ஏறி பறிச்சு தரேன்.
இல்ல இல்ல இல்ல
வேண்டாம் வேண்டாம். ஐயோ.
நான்
அவன் ஏறுவான். அவன் அவன் நம்பி தான் குரங்கு.
வெயிட் அவன் கம்மி தானே.
முள்ளு இருக்கு.
பாத்துறேன் பாத்துறேன்.
ஆ குத்துனுச்சுன்னா சரியான வலி இருக்கும் சாமி.
அப்படியா?
ஆமா.
ஏய் இங்க மண்டையா குத்திட்டு இவ்வளவு தூரம் இறங்கி இருக்கு எனக்கு மண்டைக்கு இந்த இடத்துல.
வலி பயங்கரமா.
இதா
நார்த்தாங்க வீட்டுல இங்க இல்ல, நார்த்தாங்க நம்ம வீட்டுல இருக்கும்போது குமார்.
இது பழமா?
ஆ பே ஆ ஆ அது பழம்.
இல்ல அது மேல இது பழமா?
பெருசு நல்ல பெருசா இருக்குது அதுதான்.
மேல மேல மேல.
ஆ மேல இருக்கு.
அதோ பாரு மாமா அந்த காய்.
சந்தோஷ் சந்தோஷ். ஏய் இந்த மூணு இதுல அங்க காலை வச்சு மேலே ஏறா.
கட்டி கொடுங்க.
வீந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
முள்ளு கிளையில தானே இருக்கும்.
வீடியோ ஒண்ணு இருக்குது.
இல்ல இதுலயும் இருக்கும், கிளையில இருக்கும், இதுலயும் இருக்கும்.
இதுலயும் இருக்கும்.
ஏய் அந்த சைடுடா.
இதுல இதுல இல்ல, நார்த்தங்கில் இருக்கும்.
ஆ காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது என்ன பண்ணலாம்,
டேய்
பப்ளி மாஸ்
பப்ளி மாஸ் பப் பப்ளி மாஸ் பழம்.
அவன் அவன் யூடியூப் சேனல் நீ பேசுற, நம்ம எப்போதுமே பேசுறா. காட்டா
இந்த சேனல் வந்து சூப்பராக சூப்பராக இருக்கும் காய்ஸ். சிரிக்காதடா, பயமா இருக்கு காய்ஸ். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க
சூப்பர் சூப்பர்.
சின்னடா சின்னடா சந்துரா காட்டா
அப்படியே வாடா, அப்படியே வாடா. இப்போ வச்ச பத்தி அப்படியே விளையாடுறான்.
காய்ஸ்.
காட்டா சந்துரா.
அதை வந்து வெளிச்சம்னா இப்போ சூப்பராக இருக்கும் காய்ஸ்.
ஆந்திரா ஆந்திரா
அதனால் இப்போ நம்ம டி டிஷர்ட்லாம் ஏ அந்த பையன் கிட்ட கொடுறா.
டேய் ஒரு நிமிஷம் குடுறாதா.
ஒரு நிமிஷம்.
இதை புடுறா, இது அவனை அப்படியே பிடிச்சி அவன் அவனை பிடிச்சினே இது.
எடுத்து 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 எடுத்துடா.
ஆ சூப்பராக இருக்கும் காய்ஸ். அதனால் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், உங்கள் அம்மா காய்ஸ் லைட்டாக பேட் வாய்ஸ் வரும், அவாய்ட் பண்ணிக்கிறோம் காய்ஸ்.
அதை காட்டு சந்துரு, நானே ஒன்று
என்ன பண்ணுறது, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. மண்டிலேயே அஸ்டா அவன், அவனை காமிடா, அவனை காமிடா, மண்டிலேயே அஸ்டா காய்ஸ் நம்மள.
நல்லா நேராக பிடிச்சிக்காங்க.
சரி, நம்ம இப்போ வந்து ஃபால்ஸுக்கு போக போகிறோம்.
அவன் ஓப்பனாக காம.
அதை வந்து செம்மையாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பண்ணியே இருக்க முடியாது. நீங்கள் தடா அங்கெல்லாம் தடாலாம் ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து பாருங்கள், ஊட்டிக்கு செம்மையாக இருக்கும்.
ஆனால் ப்ரைவேட் இது, எல்லாரும் வரும்.
ப்ரைவேட், ஆமாம், எல்லாரெலாம் வர முடியாது இங்கே.
ஆட்டோ ஆனதுக்கு டிஎம் பண்ணுங்க.
ஆட்டோ ஆனந்த டிஎம் பண்ணாதீங்க, ஜனா பண்ணாதீங்க, சந்தோஷ் பண்ணாதீங்க, எவனோ பண்ணாதீங்க காய்ஸ், பண்ணாதீங்க. Waste waste fellow.
நான் தான் சொன்னேன்ல இவன் பைத்தியம்.
சார் வைங்க மாமா.
இப்போ என்ன சொல்லணும் பண்ண அந்த மாதிரி சொன்னதுக்கு
ஐயோ இல்லை.
அவர் கவுன்சிலர், அவர் தான் கவுன்சிலரு. நம்ம அந்த ஹைட்டாக அந்த லெக்கல் அம்மா மைக் வச்சுட்டு
ஆ ஃப்ரெண்டுங்க
அவங்க ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கு.
சாமி. அது அந்த இது பாருங்க, மஞ்சா இருக்குதுல்ல ரொம்ப. அந்த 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 மாதிரி இதுதான் அதெல்லாம் காய் சாமி. ஆ
டேய் சந்தோஷ், நீ காமியா, நான் அறுகிறேன்.
டேய் நீ காயா எடுக்க போடா டேய்.
காயை எடுக்காதீங்க. காய் எடுத்தீங்கன்னா அப்புறம் இது இருக்காது, சொலை
இது காய், இது பழமா?
டேய் சந்தோஷ்,
இருக்காது.
இல்ல கொம்பு இதுல.
காமிடா, கொம்ப கூட, நான் அறுகிறேன், நான் அறுகிறேன் கூட.
டேய் இறங்கண்ணா, நீ போனா இறங்கு இறங்கு இறங்கு.
நான் நான் இறங்குங்க சாமி. நான்
ஏய் அங்கே பய பயங்கரமாக இருக்குது அங்கெல்லாம்.
சரி இறங்கு.
இறங்குங்க, நான் அறுத்து தரேன்.
என்ன அங்கே மஞ்சள் கலர்ல இருக்குது.
அது நம் அது நம்மளது கிடையாதுப்பா, நம்மளது மட்டும் தான் பண்ணுறது இங்கேயும்.
அப்படியா?
நான் அறுத்து தரேன், இறங்குங்க.
நான் அந்த நான் வேணா புண்ணா இவனுக்கு
ஏய் அது ஹைட் இல்லைடா. நான் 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 எடுத்துக்கிறேண்ணா. இது பண்ண இதை மட்டும் பண்ணா இதை மட்டும் அப்படியே பிடிச்சி.
ஆ
நோ நோ தள்ளா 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 இதாடா.
ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
பட்டோங்க.
ரொம்ப மாட்டேன்.
ஏய் அந்த கொம்பை பிடிச்சி தொங்குடா, கொம்பு சொல்லுடா, கொம்பு சொல்ல அது வந்துரு.
ஏய் அந்த கொம்பு ஏற்றா, கொம்பு ஏற்றா, நான் எடுக்கிறேன்டா அந்த கொம்பை.
நான் புறா.
அது பழமாண்ணா.
ஏய் சந்தோஷ்,
புறா டேய் புறா.
ஏய் விட்றா விட்றா, நான் கொம்பு எடுக்கிறேன்டா.
ஏ கம்பு கம்பு விழுந்துட போகுது தலையில்.
சரணே
நான் நோ
போதும் போதும் போதும்டா.
நான் என்ன என்ன இது பண்ண ரெண்டுத்துல இது
இந்த கொஞ்சம் பிடிங்க
ஏய் ஏய் போதும், கீழே இருக்கும்.
மாதா
சாமி. இந்த பாருங்க, அது பெருசாக இருக்கு பார்த்தீங்களா சாமி?
மாதா எங்க போய் உக்காந்துயா?
அந்த பெருசாக பாருங்க, இந்த பாருங்க.
ஆ அது அடி.
அங்கே போ, போயிட்டு இப்போ உட்காந்து சாப்பிடலாம்.
ஐயா ஐயா அடி. நான் போயிருக்கேன்.
ஏண்டா எங்கே வந்து
ஏய் போதும், நான் மூணு அத்தாச்சு சாப்பிட முடியாதா?
ஏய்
சாப்பிடலாமா? பத்து நிமிஷம் இது வீடியோ. ஓகே மச்சா மச்சா ஒரு ஒரு பாட்டு பாட்டு இது என்ன இப்படிதான் பிரிக்கணுமா? எனக்கு தெரியாது.
இதுல கேட்பாங்க.
ஐயோ ஏ ஏ இது மாதிரி இது அது பேர் என்னது?
ஆரஞ்சு மாதிரி.
ஆரஞ்சு மாதிரி இது.
நான் இது சளி பிடிக்குமா?
ஆமா.
அப்பனா சாப்பிடாத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிடு.
சாப்பிடு.
நான் உக்காஞ்சி இன்னும் என்ன என்ன தாத்தா இது?
மாத்திரை போடுமா? இரு இரு.
மாட்டு சாணியில அது.
டேய் மாட்டு சாணி.
டோனா
ஏன்னா அந்த நான் அவசரப்படாத. நான்
சின்ன கத்தி மாதிரி என்ன?
கத்தி கையே போதும்பா.
முன்னுது
அந்த நான்
ஏய் எல்லாத்தையும் பிரிக்காது.
ஃபால்ஸ்ல போய் என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் மூஞ்சிக்கு போட்டா மூஞ்சிலாம் வெள்ளையா இல்லைன்னா?
ஆஹா எரியும்டா கம்முனு.
எரியும்.
செத்து.
கண்ணு தெரிக்காம உரிக்கணும், கண்ணு பட்டா எரியும்.
ஆமா ஆமா.
ஏய் லூசு பையல, நீ இப்படியா பண்ணுவே தெரியும்டா உன்னை. சரி எரியும் சாவச்சிரும் உன்னை சத்தியமா. ஏன்னா
ஏய் அப்படி இருக்கக்கூடாதா?
ஏய் அவன் பாரு, அது கண்ணில் பட்டா என்ன பண்ணலே பண்றேன்டா.
நீ இல்லைண்ணா ஃபர்ஸ்ட் நான்
யூடியூப் சேனல்
சென்னையிலேருந்து வந்துருக்கீங்க.
ஆ இப்போ இல்லை.
சரிங்க.
அப்பா
இது எடுத்து
அதுதான் சாப்பிடு.
பெருசா இருக்கிறதா பச்சு.
அது அத்துரு புழு அழகா புழு அழகா இருக்கு.
ஆ
இன்னொன்னு அறுத்துருக்கலாம்ல.
இருக்கு
இருக்கு.
மொத்தம் மூணு கிட்ட.
வேஸ்ட் பண்ண கூடாதுன்னு அப்படியே விட்டுருக்கோம்.
இந்த அங்க ஒரு லூசுங்கள்ட்ட காட்டுறேன், எனக்கு கொஞ்சம் கொடுங்க. இதெல்லாம் அவங்க பார்க்கவே இல்லை. இல்ல இல்ல உள்ள இருக்கிறத அவங்க பார்க்கல.
உள்ள இருக்கிறத பார்க்கல இல்லைங்களா?
இருங்க அத்தை தரேன்.
டேய் கணேஷ் டேய்
வேண்டாம் தம்பி அறுத்தது கரெக்ட் தான்.
கரெக்ட் தான். கம்முங்க.
எல்லாம் சுத்தி
நான் நடுவுல நடுவுல போறேன்.
ஆ நடுவுல அது அப்படிதான் இருக்கணும்.
அதுவும் ஸ்கூட்டில ஆக்டிவா ஆக்டிவா
டியோ
எல்லாம் நூறு சிசி பைக்கு.
கார்ல முன்னாடி வந்தோம் போ.
ஆ அவங்க கிட்ட காட்டுங்க.
இல்ல கொஞ்ச நேரம் கூட அவங்கள்ட்ட
அக்கா எத்து என்ன குண்ணா நம்ம அங்க இருக்கிறாங்க, அவங்க சாப்பிடுவாங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
இருக்கா இங்க?
வேண்டாம் விடு.
ஏய்
இது ஆனா நல்லா இருக்கு.
நல்லா
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
சாப்பிடும் போதே எப்படி சொல்றீங்களாக்கா நல்லா இருக்காது.
கொஞ்சோண்டு தான் மக்கள்
எனக்கு
ஏய்
இதான் வெட்டி விடுறேன்.
கிட்டோட ஜூம் பண்றேன். ஒரு சொல்லம் பாருங்க எப்படி இருக்கு. நம்ம ஆரஞ்சு எவ்வளவு சொல்ல இருக்கு. இதுல சொல்லம் அந்த அந்த பல்பி பாத்தீங்களா எப்படி இருக்கு?
என்னாச்சு? சதுரி ஓடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு? நல்லா இல்ல புளிக்குதா?
புளிக்குதா?
ம் சூப்பரா இருக்கு.
இந்த பாருங்க கைஸ். ஏ வீட்டு ஏறா என்னடா தம்பி, இது செம்மையாக இருக்குண்ணா.
எத்தனை நாள்
புளிக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது.
நல்லா
சந்தோஷ்
இங்கே பாரு,
அருமையாக இருக்கு. இது நான் லைட்டாக நாகப்பா டேஸ்ட் வருது. நான் லைட்டாக
அது வந்து அங்கே பாரு.
லைட்டாக நா நாகப்பா டேஸ்ட் லைட்டாக வருது பார்த்தியா?
இங்கே யாராடே
நீ சாப்பிடுற
இதுதான் வந்து பப்ளி மாஸ்காய்.
இதான் பம்பளி மிஸ்காய்.
ஆமாம்.
அண்ணன் குர்ரா.
ஏ சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நான் நான் சாப்பிட்டதை
டேய் தம்பி வாக்கரைச்சு தம்பி குர்ரா.
ஏய் தம்பி குடுறா, என்னடா நீ?
நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க. அதுக்கண்ணா
நான் எவ்வளோ இருக்கு?
ஆனால் வெளியே நம்ம இடத்துல இதெல்லாம் விற்க மாட்டாங்கப்பா.
இது இது வந்து இது வந்து இது யாருனாலும் பிடுங்க, யாருனாலும் சாப்பிடலாம்.
கிடைச்சாதானடா
ம் ம் சென்னையில் இது கிடைக்கவே கிடைக்காது ஃபஸ்ட்டு.
இதுக்கெல்லாம் காசுலாம் ஒன்றுமே இல்லை.
ஆமாம்,
சென்னையில் கிடைக்கவே கிடைக்காது.
வாய்ப்பே இல்லை.
அதுதான் வந்து கேட்குறாங்க.
ம்
அவங்க அந்த வீட்டுக்கு வந்துருக்காங்களா?
இல்லை, இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க.
இந்த வீட்டுக்கா?
இல்லை,
அந்த சைடு வந்துருக்காங்க.
சொந்தக்கார சொந்தக்காரங்களா சொந்தக்காரங்க.
அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்களா?
இவரு தான் சொந்தம், உங்களுக்கு சொந்தக்காரங்க.
சதெல்லாம் சாப்பிடாதீங்க, இது மட்டும் பபுள் மட்டும் சாப்பிடு.
பல் பல்பி மட்டும் சாப்பிடுங்க.
சாமி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, உள்ள இது மட்டும் தான் சாப்பிடணும்.
ம்
சாப்பிடு சாப்பிடு.
இந்த பல்பி மட்டும் சாப்பிடு.
வீடு எத்தனை ஆயிரம் ஒன்றா?
இன்னும் இது மேலே சால்ட் ஒன்று போட்டு
வீடியோ எத்தனை நடக்கிற?
அங்கே போய் சாப்பிடலாம்.
இது எத்தனாவது பாட்டு சொல்ல? அஞ்சாவது பாட்டு.
பாரா.
அஞ்சாவது ஆறாவது பாட்டு வரும்.
இந்த பாரு, இந்த பாரு பல்பி, இதுதான் பல்பி. எப்படி இருக்கு பாரு.
ஏய் கையில் கத்தி வச்சிடறான் போதாட்டு.
ம் இப்படி எடுத்து சாப்பிட்ற மஜாவாக இருக்கு பாரு.
ஏய் நான் இப்படி தானே
என்னை விட்டு
பித்து பித்து போட்டு தவிப்பேன் தவிப்பேன்.
ஆ
அல்ல சொல்ல மயம்
அதான் நாங்கள் அத்துட்டுமே அங்கே இருக்க போதாங்க.
போதும், சளி பிடிச்சிக்கிச்சு,
டேய் எப்பா
டைட்டாக புரியுதுல,
கொஞ்சம் தானே சாப்பிட்டேன். வெளியே வந்தோன்னா அது மாதிரி வெறப்பாயிடுச்சு. எனக்கு போதும் டேய் எப்பா, எனக்கு சளி ஏற்கனவே பிடிச்சிடும் பைக்கில் போட்டு
சளி பிடிச்சிக்கிச்சு.
டேய் சாப்பிட்டு அந்த மெழுகுல மூணு பீஸ் போடு.
அது சாப்பிடு பக்காவாயிருமா.
ஆ என்னடா இது கதை?
மிளகு
ஆனால் நான்
சொல்கிறா
நீ சாப்பிட்டா சாப்பிட்டா சரியா போகும்.
பீஸை தானே சொல்கிறேன் நான்.
டீல் டீல்.
ஆ என்ன இது
ஆமாம்,
அட போங்கடா, என்னடா தெரியும் எல்லாம் சுற்றி
ஒரு இடத்துல கெட்டது இருந்தால் ஒரு இடத்துல நல்லது இருக்கும்ல, அந்த மாதிரி.
இந்த நீ இருக்கிற நான் நல்லது இருப்பேன், நீ கெட்டதாகிறியா இந்த மாதிரியா?
நீ லூசுடா நீ.
இல்லை பைத்தியம்.
இதெல்லாம் ஒரு மாதிரி வச்சு
செம்ம தான்.
ஒரு போஸ்ட் கொடு.
போதும்.
இந்த பார்,
குரங்கு தோன்ற மாதிரி இருக்குது.
ஏய் குரங்கு எப்படி சாப்பிடணும்னு உங்களுக்கு சொல்கிறேன் காய்ஸ். ஏய் தள்ளி வா தள்ளி வா.
நம்ம நம்ம வீடியோ.
ஏய் அவனுக்கு இருடா கொஞ்சம் ஏர்டெல் அவனுக்கு பண்ணிட்டியாடா?
எப்படி கத்தும் எப்படி கத்தும்?
இதை நம்மதுல போட்டால் தானே யாரெல்லாம் மிராஜ் மிராஜ் கண்ணாடி போட்டாரு.
நான் கரடி நான் இப்போ காட்டு பண்ணி நினைச்சேன், அதே மாதிரி கத்துனான்டா, ரியலாக கத்துனான்.
ஓ நீ வீடியோல பார்த்துட்டு போல, ஐயோ எங்கடா வந்து பார்த்துட்டு போடுற?
நீ வீண்டான் சந்திர வேற.
பா பத்துரு போ போய் பத்துரு. நான் கத்துனேன், நான் தான் சந்திரா காட்டு பாடி வந்துச்சு காட்டு பாடி வந்துச்சு.
சாமி நம்ம இந்த இந்த ஒரு ஹெட்லைட் மட்டும் வச்சுக்கோங்க, நம்ம உள்ள போயிருக்கலாம்.
நான் போயிட்டு நான் இப்பயே போயிடல. அதோ இந்த
நான் எதுக்கு இப்போ கூட ஒன்றும் இல்லை. இப்போ நான் நான் போகிறேன், நான் கிளம்பிட்டு நினச்சோம். ஒன்றும் இல்லை, நானும் இவனும் வரோம், நம்ம போய் போகலாமா சொல்லுங்க. நான் ரெண்டு பேரும் ரெண்டு லைட்டு இருக்கு.
போயிடல, நான் தான் நான் போகலாம். ஏய் நீ வரியாடா? நீ வரியாடா?
உள்ள போகலாம்,
எங்க போனாலும் வருவேன்.
நீ வரியாடா?
எதுடா?
அந்த கொக்கை உள்ள நடுவுலாடா.
நான் இந்த நடு அவ்வளோ பெரிய ஹோல்சேலே வரல, இவன் நடுவில் வந்து கிச்சிருவான்.
இப்பயாண்ணா?
இப்போ டைம் இல்லைடா.
இப்போ டைம்
நோ, அப்பமா ஒரு நாள் நீங்கள் தனியாக வருவீங்களா? அப்போ போய்ங்க.
இது அப்படி போட்டுட்டுமா?
வந்தோம் அந்த மாதிரி பெரிய லைட்டு அந்த மாதிரி நான்
நம்ம ஆப்ஷன் இருக்கும், அதுலேயே பெருசு.
இது ஓரமா இப்படி போட்டுலாமா?
இல்லை நான் போட்டேன்.
அண்ணா நீ வேணா ஏய் ஏடா.
ஏய் ஏடா.
நோ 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 நீ வா கையோ.
அதுக்கே நான்
என்னண்ணா?
இல்ல நம்ம சாப்பிட்டு இங்க போட்டுருமா குரங்கு மாதிரியே மனுஷன்
தான்டா நம்ம.
நீ குரங்கு
குரங்குல இருந்தா மனுஷன் அதை பத்தி அப்படி இது.
இதானே சொர்க்கம், ஊட்டி சொர்க்கம் இல்லடா.
உல்ச்சா டீ இல்லடா, பிளாக் டீடா.
இங்க இங்க ஏய் தல்டா, இந்த ஒரு டீ, இந்த இந்த ஒரு டீயே காட்டா காட்டா காட்டா.
ஒரு டீ இதுதான்.
இந்த ஒரு டீ இதுதான். ஏய் ஏய் நாயா,
நம்ம தான்டா குடிக்க போறோம். ஆமா
பைத்தியம்டா நீ.
எத்து கிளாஸ் கிளாஸ்
சரக்கு அடிக்க போறோம்.
ஆளுக்கு cutting cutting
cutting cutting.
என்னடா இதெல்லாம் சரக்கு
பத்தியா?
ஏய் நீங்க சொன்னது சைடு வந்துச்சு.
சைடு வந்துச்சு.
குறாங்க ஏறா சந்திரே.
அங்கண்ணா
இல்ல கொடுத்துட்டேன். போதும்
போதுமா போதுமா?
எங்க கத்தி பம்பளி
ஏய் கத்தி எங்கடா சந்திரு? இதுதாங்க இந்த ஊரு பிரசிடென்ட்டே ஏதோ கவுன்சிலர்.
கவுன்சிலர்
கட்டாதா?
இல்ல நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
எல்லாருக்கும்
ஆறு இருக்கு.
நீங்க சாப்பிடுங்க.
தம்பி நீ குடிக்க மாட்டியாடா?
ம்
குடுறா.
இரா இரா நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
அவன் குடிக்க மாட்டான். சேஸ்
இரா வீடியோ.
சேஸ்
காய் நம்ம
சிஎஸ். ஏய் சிஎஸ் வைங்கடா எல்லாரும்.
ஒரு சேனல்ல போடுறோம்.
நான் நான் பேசுறது காய்ஸ், நாங்கள் இப்போ டீயை சூற விட்றோம், நீங்கள் சப்ஸ்கிரைபர் டூ சூற விட்றோம்.
இந்த ஒரு டீ இதுதான்.
இந்த டீ தான் எனக்கு பிடிக்குமே.
செம்மையா இருக்கும்ண்ணா.
கேளுங்க, நான் எங்கே போனாலும் இதான் குடிப்பேன்.
ஒரு ஸ்னாப்பை போட்டுருவேன்.
ஆ ஏய் அது கூட அது எடுறா, அதுதான்டா.
இது
ஸ்னாப் இந்த மாதிரி இந்த மாதிரி போடுங்கடா.
இதா இன்னும் தேன் ஊற்றி குடிச்சா சூப்பராக இருக்கும். அணி போட்டால் போடணும்.
ஆ
சரி
சரி மாமா.
அப்படியே போடுறா.
அருள் அனுப்பி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகிட்டு அனுப்புறேன்.
என்ன மாமா? ஆ
ஏய் இவரு போடுறா, மண்டையில ஓட்டு.
சரியா?
ஆ ஆ ஆ சரி.
நான் தானா முன்னா
ஓ விளாடுறீங்களா?
விட்டா விட்டு விட்டா விட்டு வெளியே போயிடணும்.
ஓ அப்படியா?
விட்டா விட்டு வெளியே போயிடணும். விட்டா விட்டு.
ஏய் டப்புனு போடு நீ அந்த ஜோக்.
கேமரா மேன் அவன்.
ஏதோ நான் வேணாம்.
Out out.
அட சைக்கோ சங்கங்களா. எல்லாம் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கோயில் மேலே டிங்குன்னு வச்சுருங்க. அப்புறம்.